ஓம் சரவணபவ. என் பிள்ளையே, இந்த வாக்கினை நீ கேட்கும்போது ஒரு முக்கியமான கிரகத்தின் பிடியிலிருந்து உன் வாழ்க்கை விடுபட்டு இருக்கும். இதுவரை வீட்டில் ஏதோ ஒன்று பழுதடைந்து உனக்கு அதனால் செலவீனங்கள் ஏற்பட்டிருக்கும். இனி எல்லாம் சுப செலவுகளாய் மாறும். புதிய வாகனம், வீடு மற்றும் பொன்பொருள் சேர்க்கைக்கான சுப செலவுகளாக இருக்கும். உன் பொறுமையால் வென்றாய் விதியை, வெல்வாய் இதன் பின்னும் வரும் கர்ம வினையை. கர்ம வினைகள் வெவ்வேறு காலத்தில் வந்தாலும் கலங்காமல் அதனை வெல்லும் ஞானம் உன்னோடு உள்ளது. நேர்மறை சக்தியின் ஆற்றலை நீ தேடி தேடி சேகரித்தாய். அவைகள் உனக்கு கவசமாக இப்போது உள்ளன. என் மீது கொண்ட பக்தியால் எல்லாவற்றையும் வென்று வெற்றி கொடி நாட்டும் காலம் வருவது உறுதி. நீ நினைத்தால் மட்டும் போதாது, வேல்மாறல் படிக்க வேண்டும் என்று அதை தொடர்ந்து செயல்படுத்து, வெற்றி கிடைக்கும்.